கமிட்டியினர், தலைவர்கள் மற்றும் நமது சொந்த பந்தங்கள் அனைவரையும் நண்பர்கள் அனைவரையும் கோயில் கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் கந்தசஷ்டி கலைக்குழுவின் அறுபத்தி ஐந்தாவது நிகழ்வாக இன்று இனிதே சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. அது சமயம் வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று முத்தூர் அருகே நகப்பாளையம் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ பகவதி அம்மன் திருக்கோவில் பூசாட்டுதல் விழாவை முன்னிட்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் அறுபத்தி அஞ்சாவது நிகழ்ச்சியை இப்பொழுது விழா கமிட்டியின் சார்பாக துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது விழா கமிட்டியின் சார்பாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து இப்பொழுது நிகழ்ச்சி துவங்கப்படுகிறது.
அங்கே பாருங்க.
அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
ஆமாங்க பாருங்க.
அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் கார்த்திக் மாப்பிள்ளை அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
மாமாங்க
அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் அன்பு கொங்குதேவ மச்சான் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அண்ணா பெரியசாமி கொஞ்சம் பக்கத்தில்.
அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கவியருவி மோகன் மச்சி அவர்களுக்கு விழா கமிட்டியினர் சிறப்பு செய்வார்கள்.
ஆமாம்.
அடுத்ததாக விழா கமிட்டியின் சார்பாக T M S Saminatha Gounder அவர்களுக்கு சாமியப்ப கவுண்டர் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை நிமித்தமாகவும் கந்தசஷ்டி கலைக்குழுமம் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. தங்க கைதட்டுங்க.
விழா கமிட்டி பெருசா இருக்கிறதுனால தனிப்பட்ட முறையில் யாரையும் கூப்பிட முடியல. அனைத்து விழா கமிட்டி மாமன் மச்சான்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நன்றியை தெரிவித்து இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்க உள்ளோம். நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் அறுபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியானது இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. உண்மையாமே சொல்ல போகணும் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு நேற்று நைட்டு நினைச்ச கிடைச்ச நிகழ்ச்சிங்க. கேட்ட உடனே சரி, ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம் காசை கூட எங்க வேணாலும் கேட்டு வாங்கிடலாம், பாசத்தையும் அதே மாதிரி ஒரு அன்பையும் வாங்குறது அவ்வளோ கஷ்டமா இருக்குது. ஆனா எங்க ஊர்ல பாசம் மட்டும் இல்ல, எங்க மாப்பிள்ளை பிள்ளை கொடுக்காம என்ன கொடுக்க போறோம், தகரியமா வாங்கணும் வாய்ப்பு கொடுத்த அனைத்து மாமன் மச்சான் மற்றும் அண்ணன் அனைவருக்கும் விழா கமிட்டியின் அனைவருக்குமே சரி. ஏன்னா நீங்க வாட்டு வாய்ப்பு கொடுக்கலீங்கன்னா கண்டிப்பா நாங்க இன்னைக்கு இந்த மண்ணை முடிச்சிட முடியாது. என்னோட குலதெய்வம் தான் பகவதி அம்மன். ஸோ சாமிக்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டோம். ஏன்னா உண்மையாலுமே முத்தூர் கந்தசஷ்டி கலைக்குழுன்னு பேர் வச்சுட்டு நமக்கு பக்கத்துல பண்ண முடியலையேன்னு ஒரு நாள் ஃபுல்லா வேதனைப்பட்டோம். பட் கேட்ட உடனே எதையும் பத்தி யோசிக்கல, எதையும் கேட்கல, சரிங்களா. அதுல என்ன ஆகி போயிருது வா மாப்பிள்ளைன்னு உடனே கூப்பிட்டு கொடுத்த அனைத்து நல்லுணங்களுக்கும். ஏன்னா இந்த மாதிரி உள்ளம் கிடைக்கிறது உண்மையாலுமே கஷ்டம். நிறைய பேர் யோசிப்பாங்க, அது இது நான் கேட்டு சொல்றேன், அது மடி சொல்றேன் அப்படின்னு. எந்த ஒரு யோசனையும் இல்லாம நம்ம முத்தூர் கொடுக்காம யாரு கொடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க. அனைத்து நல்லவங்களுக்கும் உங்களுக்கு பாதம் பணிந்து சரிங்களா கந்தசஷ்டி கலைக்குழு அத்தனை குழந்தைகள் வள்ளிமார்கள் சார்பாக இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு எங்களால முடிந்தவரை ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிற அனைவரையுமே ஏன்னா வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஏன்னா இங்க வள்ளிக்கும்மி நடக்குமா நடக்காதுன்னு எத்தனை பேர் தெரியும். நாளைக்கு கண்டிப்பா இருக்கிறது அத்தனை பேருக்குமே தெரியும். நாளைக்கு வேற யாருமே இல்லை, உங்க தாய்மாவும் கூட தான் ஆடுறாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க இவ்வளவு விரைவா சீக்கிரமா பண்ணி கொடுத்து உடனே முடிவெடுத்து அவங்க எல்லாருமே, ஏன்னா இதெல்லாம் பாருங்க இடமாகட்டும் இதெல்லாம் சின்ன உழைப்புனால ஆகவே ஆகாது சரிங்களா. ஒரு கை ஓசை எழுப்பாது. ஆனா இங்க அத்தனை பேர் சேர்ந்து ஒரு மாபெரும் கைதட்டு அரங்கத்தையே ரெடி பண்ணி இத்தனை வள்ளி தெய்வங்கள் நிக்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்னா யாராலும் நிக்க வச்சிடலாம். ஆனா இத்தனை வள்ளி தெய்வங்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு ஒரு வழிவகை கொடுத்தது இல்லாம இவ்வளவு ஒரு சிறப்பான இடம். ஏன்னா எல்லா பிள்ளைகளும் பேசிட்டாங்க, இடம் அருமையா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, பஸ் நிக்கிறதுக்கு தேடுவாங்க. இன்னைக்கு நின்றுட்டு எங்களுக்கு இந்த தடவை போதும் நின்னுக்கிற அப்படின்னு சொல்றாங்க. உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்க வந்திருக்கிற அத்தனை உள்ளங்களுக்குமே இருந்து உங்க குழந்தை வேற யாருமே கிடையாதுங்க. இங்க இருக்கிற அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா முத்தூரை சுத்தி இருக்கிற நம்ம உள்ள இங்க இருக்கிறவங்க வேற யாருமே கிடையாது. மூத்தாம்பாளையம், நம்ம கோணம்பாளையம், முத்தூர், சின்ன முத்தூர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்லிவளையா, குளத்துப்பாளையா, அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா பழையக்கோட்டைங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காங்கியத்துக்குள்ள காங்கேய சரௌண்டிங் எல்லாமே சொந்த வந்து எப்பவுமே விட்டு போகக்கூடாது. உங்களை மாதிரி உறவை எங்க போனாலும் சம்பாதிக்கிற அந்த கும்மினால வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சொல்றேங்க, பணங்காசு நோக்கி போகவே இல்லை, பணங்காசு நோக்கி நாங்கள் எடுக்கவும் இல்லை முடிவு. ஒரு சாமிக்காக இங்க நிக்கிற ரெண்டு பெரிய மூத்த ஆசிரியர்கள் சரிங்களா, ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சின்னக்குட்டி மாமா, இன்னொருத்தர் வந்து சண்முக மாமாங்க.
இவங்க ரெண்டு பேத்துக்காக நல்ல செல்லி வளத்துல ஒரு கோயில் விசேஷத்துல அவங்க கோயில் விசேஷத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு அப்பா வந்திருக்கிறாரு. அவங்களோட ஒரு வாயால கந்தசஷ்டி கலைக்குழுன்னு ஒரு விதையை போட்டாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாவது நிகழ்ச்சி இங்க வந்து நம்ம நிகழ்ச்சி நம்ம இங்க நடத்துறாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மாசம் கூட இன்னும் ஆகலைங்க. எங்க கோயில கேட்டாலும் உண்மையாலுமே ஆண்டவனோட அருள் இருக்கிறதுனால எங்க கூப்பிட்டாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த பிரதிபலிப்பும் எதிர்பார்க்காதனால அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த கந்தனோட பேரை வச்சதுனால இங்கேயும் வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாமே நம்மளை சுத்தி தான் வந்திருக்கிறாங்க. அனைத்து நல்லவங்களுக்கும் இறுதியா முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா காலத்தின் அருமை கருதி இப்ப இனிதே துவங்க வேண்ட உள்ளதால் இங்க ஆடுறது உங்க குழந்தைங்கிறதுனால நீங்க எல்லாருமே ஒரு கைதட்டை கொடுத்து எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக வள்ளி தெய்வத்தையும் வேணும், உங்க எல்லாம் வள்ளி தெய்வம் தான் ஆடுறாங்க. அத்தனை பேருக்கு ஒரு கைதட்டை கொடுத்தீங்கன்னா சந்தோஷமா ஆடுவாங்க. பாட்டு புரிஞ்சுதான் ஒரு கைதட்டை கொடுங்க, சந்தோஷமா ஆடுவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேல எதுவும் வேண்டாம். ரெண்டு விஷயத்தை நாங்க கேட்காம வாங்கிக்கோங்க. ஒண்ணு கைதட்டு, இன்னொன்னு சாப்பாடு. இந்த ரெண்டை தவிர வேற எதையும் கேட்க மாட்டோம், சரிங்களா? அதனால இந்த ரெண்டையும் மட்டும் எப்போ வந்தாலும் கேட்டு வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சரி இந்த நிகழ்ச்சியை இப்ப இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம். வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தான் நானே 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 நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தான் நானே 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 நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
ஹே தாயே உறுதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாள் நான் மறவே.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஹே தாயே பாட வச்ச என் குருவே உன்னை பல நாள் நான் மறவே.
செய்யார் ஆடுது பார்க்குமி போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
அப்படியே தாயே ஆபரம் பூ போல மங்கையரே, நீங்கள் ஆளு ஒரு முள்ளம் தள்ளி நில்லு.
செய்யார் தன்னானே நாடனே நாடே நன்னா தனம் தானே நாடனே நாடே நன்னா.
ஹே போட்டு தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தாத்தை திகதிகதோ
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோம் தை. அருமை.